ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஒரு கூட்டாஞ்சோறு. இது வந்து சாம்பார் சாதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது மாதிரி சாம்பார் பொடிலாம் போட மாட்டோம். இதுக்கு ஈஸியான ரெசிபி தான். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் போட்டதுக்கப்புறமா ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் போட்டதுக்கப்புறமா முக்கியமான இதில் போட வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. நான் ஒரு பவுல் அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டிருக்கிறேன். முருங்கைக்கீரை நிறைய போட்டாலே அது கொஞ்சம் நேரத்துலேயே அது வந்து சுருண்டு வந்துடும். முருங்கைக்கீரை போட்டதுக்கப்புறமா தக்காளி ஒன்று போட்டிருக்கோம்ல, கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றணும். புளி ஊற்றினதுக்கப்புறமா மஞ்சள் பொடியும் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூனும் வத்தல் ஒரு கொஞ்சமாக போடுங்க. நம்ம ஏற்கனவே மசாலாக்காக அரைப்போம் வத்தல், அதனால் கொஞ்சம் போடுங்க வத்தல் பொடி. மசாலாக்காக சின்ன வெங்காயம், வத்தல், அப்புறமா தேங்காய், ஜீரகம், இது நல்லா அரைச்ச பேஸ்ட்டு. நீங்கள் இந்த மஞ்சள் பொடி வத்தல் பொடிலாம் போட்டதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். போட்டதுக்கப்புறமா வெஜிடபிள் காய்கறி, நம்ம எந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். காய்கறி நான் வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி போடுறதுனா கூட அதில் போட்டு வேக வைக்கலாம். நான் காய்கறி தனியாக வேக வச்ச காய்கறி அதில் போட்டிருக்கிறேன். பூசணிக்காய், வெள்ளரிக்காய், கேரட், முருங்கைக்காய், எந்த காய்கறி வேணாலும் போடலாம். வேக வச்ச காய்கறி பொடி போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் ரைஸ்க்கு அரை கப் துவரம்பருப்பு, அதுவும் தனியாக வேக வச்சு அந்த பாயில் பண்ணி தனியாக வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். வந்ததுக்கப்புறமா நல்லா கிண்டணும். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்து அதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். வந்ததுக்கப்புறமா அதில் கொத்தமல்லி போடுங்க. கொத்தமல்லிலாம் போட்டதுக்கப்புறமா கடைசியாக ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தா கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கடுகு, உளுந்தம் பருப்பு, ஒரு சின்ன வெங்காயம் பட்டி போட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு அதுக்கப்புறமா அந்த தாளிப்பும் உள்ளே போடுங்க. அப்படின்னா இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சேர்ந்தாகி அப்புறமா கிண்டி எடுத்தால் சுவையான ஒரு கூட்டாஞ்சோறு ரெசிபி தயாராகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay, bye, thank you.